செய்திகள் வாசிப்பது கீதா. இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவில் மயிலாடுதுறை பால சரஸ்வதி மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவர்கள், மயிலாடுதுறை பூமி அறக்கட்டளை மற்றும் பூம்புகார் பனை அறக்கட்டளை இணைந்து பூம்புகார் நெய்தவாசல் வடிகால் வாய்க்கால் பகுதியில் பனை விதை நடவு நிகழ்ச்சி நடைபெற்றது. சுற்றுச்சூழல் மீது ஆர்வம் உடையவர்கள், மயிலாடுதுறை பால சரஸ்வதி பள்ளி ஜேஆர்சி ஸ்கவுட் மாணவர்கள், ஆசிரியர்கள், மயிலாடுதுறை பூமி அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் பூம்புகார் பனை அறக்கட்டளை சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் நிகழ்ச்சியில் ஆர்வத்தோடு பங்கு பெற்று ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பனை விதைகளை நடவு செய்தனர். பால சரஸ்வதி மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவர்களுக்கும் நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் பூம்புகார் பனை அறக்கட்டளை சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் திரு டாக்டர் கே ரவீந்திரன் அவர்கள் தெரிவித்துக் கொண்டார்.
இனிய காலை வணக்கம். பூம்புகார் பனை அறக்கட்டளையின் அழைப்பினை ஏற்று மயிலாடுதுறையிலிருந்து வருகை புரிந்துள்ள பால சரஸ்வதி பள்ளி மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் எங்களது பூம்புகார் பனை அறக்கட்டளை சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு பூரான்னு சொல்கிறதை விட இந்திய அளவில் வந்து நிறைய இடங்களில் வந்து பனை மரங்கள் நட்டுட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சுற்றுச்சூழலை வந்து ரொம்ப மேம்படுத்துது. நிலத்தடி நீரை வந்து நிலத்தடி நீர் மட்டத்தை வந்து நல்ல லெவலில் வச்சிருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இந்த இடியிலேருந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் வந்து இடியிலேருந்து இறப்பவர்களின் எண்ணிக்கை வந்து ரொம்ப கம்மி. இப்போ ஒடிசாலாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு முந்நூற்றம்பது பேர் சாகுறாங்க. மகாராஷ்டிராவில், மத்திய பிரதேசலாம் பார்த்தா முந்நூற்றம்பது நானூறு பேர் சாகுறாங்க. இந்த இந்தியா, இந்த தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா இடி மின்னல் அதிகமாக இருந்த போதிலும் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு பத்து பன்னெண்டு பேர் தான் சாகுறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பனைமரம் இல்லாத இடங்கள்ல தான் அவங்க செத்துட்டு இருக்காங்கன்னு தெரியுது. ஸோ அதனால் வந்துட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் போன வருஷம் ஒரு கோடி, அதுக்கு முன்னாடி வருஷம் ஒரு கோடி, இந்த வருஷம் ஆறு கோடி ஒன்று பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் வந்து இது ஒரு சிறப்பான பணி. இதில் உங்களை ஈடுபடுத்தி கொள்வதில் உங்களை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா பெருமைப்படுத்தி நீங்களாக பெருமைப்பட்டுக்கணும்.